நிறைய பேர் சொல்லுவாங்க கர்மாலாம் மாத்த முடியாது, தலையெழுத்துலாம் மாத்த முடியாது, இல்ல அதெல்லாம் கூட மாத்த முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க.
சாத்தியமா சாத்தியம் இல்லையா? உலகத்துல எல்லாத்தையுமே மாத்திர முடியுமானா முடியும். பட் அதனுடைய வேகத்தை, மிகப்பெரிய பாதிப்பை. அப்போ அதுக்கு ஆதாரம் இருக்கா சார் அப்படின்னு கேட்டால், திரும்பவும் நான் சித்தர்களை தான் கையில் எடுப்பேன். திருமூலர் பகவான் சொல்றாரு, நான் நவகோடி யுகம் வாழ்ந்தேனேங்கிறாரு. அவருக்கு எப்படி சாத்தியப்பட்டுச்சு?
இப்போ தர்ப்பணம் அப்படிங்கிற விஷயம் வந்து நிறைய பேர் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அதை பத்தி தெரியும். ஆனா சுய தர்ப்பணம் அப்படின்னா என்ன சார்?
போட்டோவுக்கு பின்னால் நீங்கள் வைக்கிற படையல்கள் அனைத்துமே குப்பை தான். அந்த தர்ப்பணத்துக்கும் சுய தர்ப்பணத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, இதுதான் சித்தர் பிலாசபி இங்கே பேசுது. கனெக்ட் ஆகிற இடத்துல சரி பண்ணுவீங்களா, எல்லாத்தையும் விட்டுட்டு கடற்கரையில் போய் சரி பண்ணுவீங்களா? சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க, அண்டத்தில் என்ன இருக்குதோ அதை அப்படியே பிண்டத்தில் பாருன்னு சொல்கிறாங்க.
பித்ருதோஷம் பத்தி நீங்க சொல்லுங்க சார்.
பித்திருதோஷம் பொய் இல்லை. எப்படி சரி பண்ணுறது, நான் சரி பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் நான் ஆணும் பெண்ணும் சேர்றதை நீங்கள் பார்த்து முடிவு பண்ணலை. சேர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் கருவாக உருவாயிருக்கீங்கன்னா அந்த உருவாக்கத்துக்கு அவங்க மூல காரணம். அந்த மூல காரணம் என்ன பண்ணுது, தன் மூல காரணத்தை அப்படியே அந்த கருவுக்கு தள்ளி விடுது. ஒரே வார்த்தையில் சொல்கிறாருந்தா உடல் மொழி கேட்கணும். ஒரே வார்த்தை சொல்கிறாருந்தா உடலின் உள்ளே உங்களுக்காக இயங்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நீங்கள் ரசிக்கணும். அவங்க தோஷங்களோடையும் தடைகளோடையும் பிரச்சனைகளோடையும் நோயோடையும் நோய் சார்ந்த விரைய செலவுகளோடையும் தான் அவங்க வாழ்க்கை போகும். நீங்கள் தான் சாமி, நீங்கள் நினைக்கிறது தான் உங்கள் வாழ்க்கை.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறது நான் உங்க நந்திதா. இன்னைக்கு நம்ம கூட பழனி போகர் சித்தாந்த சபையை நிறுவிய Bogar Vaseegaran அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட பேசுறதுக்கு ஏராளமான விஷயங்கள் இருக்கு, வாங்க தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய பேர் சொல்லுவாங்க கர்மாலாம் மாத்த முடியாது, தலையெழுத்துலாம் மாத்த முடியாது, நம்ம வாழ்க்கையில நம்ம பண்ணதுக்கான பலனை கண்டிப்பா அனுபவிச்சே ஆகணும் அப்படிங்கிறது. தொடர்ந்து நம்ம அதை தான் நம்பிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னும் பொழுது, இல்ல அதெல்லாம் கூட மாத்த முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க அப்படின்னும் பொழுது அது சாத்தியம்?
சாத்தியமா சாத்தியம் இல்லையா? அதை பேசுறதுக்கு முன்னால் உங்கள்கிட்ட எளிமையான ஒரு, எப்போவுமே எளிமையிலேருந்தே தொடங்கினா தான் அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ பங்குனி சித்திரை மாதம் சூரியன்லேருந்து வரக்கூடிய வெப்பம் எப்படி இருக்கும்?
ம்.
சூரியன்லேருந்து வந்தக்கூடிய வெயில் எவ்வளவு காட்டமாக இருக்கும்? உங்களால் அதை சகிச்சிக்க முடியுமா?
கண்டிப்பா.
ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஆனால் சூரியன் பூமியை விட பல நூறு மடங்கு பெருசு. அதனுடைய வெப்பம் தகிக்கவே முடியாத அளவுக்கு வெப்பம். ஆனால் ஒரு 150 ரூபாய்க்கு கொடையை வாங்கி, இல்லைன்னா ஒரு நியூஸ் பேப்பரை தலையில் வச்சு எஸ்கேப் ஆயிடுறீங்களா இல்லையா? அதை நீங்கள் உண்மைன்னு ஒத்துக்கிறீங்கன்னா இதையும் நீங்கள் ஒத்துக்கணும். உலகத்தில் எல்லாத்தையுமே மாற்றிட முடியுமானா முடியும். பட் அதனுடைய வேகத்தை, அதனுடைய மிகப்பெரிய பாதிப்பை குறைச்சிட முடியுங்கிறத நம்பித்தான்.
ம்.
இதுதான் சித்த வித்தையினுடைய மகிமை. சித்தர்கள் சொல்கிறதே அந்த நுணுக்கத்தை தான் நமக்கு சொல்லித்தர்றாங்க. இந்த நுணுக்கத்தை இப்படி ஃபாலோ பண்ணு, கொடையை பிடிச்சிக்கிட்டுனா வெயிலேருந்து தப்பிச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த ரூமில் உட்காந்துருக்கோம். இந்த ரூமில் நமக்கு வெயில் ஏதாவது தெரியுதா?
கண்டிப்பா இல்ல.
இதுவும் புத்திசாலித்தனம்.
ம்.
இது மாதிரி என்ன பண்ணுறாங்க, உடம்பே உனக்கு சொல்லி கொடுக்கும்டா, சொன்னது பிரகாரம் செய். சித்தர்கள் இதுக்கு ஒரு அருமையான வாசகமே சொல்கிறாங்க, நீ சரியாக ஒன்றை பிரயோகம் செய்தால், நீங்கள் லைஃப்பில் அடிக்கடி இந்த ஒரு எக்ஸாம்பிளை பார்த்துருப்பீங்க.
திடீர்னு அப்படி போய்கிட்டே இருப்பீங்க. எங்கேயோ இருந்த ஒரு மேகக்கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் நிழலை கொடுக்கும். அந்த மேகம் நகர நகர அந்த நிழலும் அப்படியே நகர்ந்துக்கிட்டே போகும். இதை நான் பல நேரங்களில் பல இடங்களில் பார்த்துருக்கேன். பல அன்பர்களும் இதை அனுபவிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இயற்கையே கூட உன்னுடைய வெயிலுடைய தாக்கத்திலிருந்து உன்னை காப்பாற்றி கூட்டிக்கிட்டே இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு அந்த இயற்கை சப்போர்ட் பண்ணும். அப்போ கர்மா எந்த அளவுக்கு உண்மையோ அந்த கர்ம பலன்கள்லேருந்து நம்ம விலகிக்கலாம், தப்பிச்சுக்கலாங்கிறதும் 100% உண்மை. அப்போ அதுக்கு ஆதாரம் இருக்கா சார் அப்படின்னு கேட்டால், திரும்பவும் நான் சித்தர்களை தான் கையில் எடுப்பேன். ஒரு மனிதனுடைய சராசரி ஆயுள் அப்படிங்கிறது 120 வருஷம். இன்றைக்கி நாம் அது வாழ்கிறோமாங்கிறது அடுத்த பிரச்சனை. ஆனால் சித்தர்கள் மரணத்தையே ஜெயிச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா எப்படி அவங்களுக்கு சாத்தியப்பட்டுச்சு?
ம்.
எப்படி அந்த 120 தாண்டி அவங்களால வாழ முடிஞ்சுது? திருமூலர் பகவான் சொல்கிறாரு, நான் நவகோடி யுகம் வாழ்ந்தேனேங்கிறாரு. அவருக்கு எப்படி சாத்தியப்பட்டுச்சு? அப்போ அவங்களுக்கு ஒரு விஷயம் சாத்தியப்படுது, அதே விஷயம் எனக்கு சாத்தியப்படாமல் தொடர்ந்து தோத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா விஷயம் நான் அதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை, தேடவில்லை அப்படிங்கிறதான். அப்போ எல்லாமே சாத்தியம், அதுதான் உண்மை.
கண்டிப்பா சார். இப்போ தர்ப்பணம் அப்படிங்கிற விஷயம் வந்து நிறைய பேர் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அத பத்தி தெரியும். ஆனா சுய தர்ப்பணம் அப்படின்னா என்ன சார்?
இப்போ தர்ப்பணம் அப்படின்னா முதல்ல என்ன செய்யுதுன்னா, நிறைவடைதல், முழுமையடைதல், முழுமைப்படுத்துதல், திருப்திப்படுத்துதல்ங்கிற அர்த்தம் அதுக்கு. தர்ப்பணம் எதுக்கு கொடுப்போம்? நம்ம முன்னோர்களை நினச்சி கொடுப்போம். ஏன் முன்னோர்களை நினச்சி கொடுக்கணும்? முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடையில நம்ம முன்னோர்கள் செஞ்ச நன்மை தீமைகள் என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கு, அதுலேருந்து விடுதலை ஆகிறதுக்கு கொடுக்குறோம். இதெல்லாம் கரெக்டு. முன்னோர்கள் யாருன்னா எங்கள் அப்பா அம்மா, அவங்கள்லேருந்து முன்னாடி இருந்தவங்க அத்தனை பேர் முன்னோர்கள். அவங்க இறந்துட்டாங்க. பஞ்சபூதங்களால் ஆன இந்த உடல் இறந்த உடனே மீண்டும் பஞ்சபூதங்களோடய கலந்துரும். இதுக்கப்புறம் அவங்க ஆன்மா இருக்குது, அவங்க வேற ஒரு இடத்துல இருக்காங்க, பித்திருலோகத்தில் இருக்காங்க, அவங்க வந்தாங்க, அந்த பிண்டத்தை சாப்பிட்டு போனாங்கங்கிற கதையெல்லாம் வந்து ஒரு ஒரு மூடத்தனமாக தான் என்னுடைய பார்வையில் தெரியுது. அதை நம்பி நீங்கள் ஒரு ஃபோட்டோவுக்கு முன்னால் ஒரு பிண்டத்தை வச்சு அந்த பிண்டத்தை வந்து இப்போ பெரியவர் வந்து சாப்பிட்டு போயிடுவார், அந்த கடலில் கரைச்சிங்கன்னா அந்த கடல் வந்து அப்படியே நேர பித்திருலோகத்துக்கே போயிருங்கிறதெல்லாம் என்னுடைய பார்வையில் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக சொல்கிறதா இருந்தால், இருக்கும் பொழுது எந்த ஒரு ஜீவனையும் கொண்டாடாமல் இறந்த பிறகு போட்டோவுக்கு முன்னால் நீங்கள் வைக்கிற படையல்கள் அனைத்துமே குப்பை தான். அப்போ அப்படி இல்லை, நாம் செஞ்ச ஒரு கர்மம் அது என் பிள்ளைக்கு போச்சு, எங்கள் அப்பா ஒன்று செஞ்சார் அது எனக்கு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு பின்னால் ஒரு பெரிய அறிவியல் இருக்குது. அதை நம்ம எங்களுடைய வகுப்புகளில் ஒரு முழுநீள அறிவியலாகவே அதை சொல்லுவோம்.
ம்.
அதை நீங்கள் மாற்றி இல்லை இது தப்புன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அதில் கொஞ்சம் சயின்ஸும் கூட இருக்கும். ஊருக்கு மையப்பகுதியில் அருமையாக ஒரு வீட்டை வந்து சொத்தாக விட்டுட்டு போயிட்டார். ஆனால் இப்போ நான் அதை போய் இது எங்கள் அப்பாவோட சொத்துன்னு உள்ளே போய் உட்கார்றப்ப எனக்கு என்ன ஆகுதுன்னா, இது பழைய மாடல் வீடாக இருக்குதே, இப்போ ட்ரெண்டிங்கில் நல்ல டெக்னாலஜி நல்ல உள்ள வீடுகள் அட்டாச்சு பாத்ரூம் எல்லாம் இருக்கணும்னு பார்த்தா இந்த சொத்து என்னோடையது, ஆனால் அந்த சொத்து எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லையேங்கிற இடத்துல எங்கள் அப்பா சொத்துன்னு நீங்கள் அப்படியே உள்ளே உட்காந்துக்குவீங்களா? அது எல்லாத்தையுமே டெமலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் புதுசாக வீடு கட்டி உங்கள் ஸ்டைலு கட்டிக்குவீங்களா? அதே மாதிரி தான், அதே மாதிரி தான்.
நமக்கு இப்ப எது கம்ஃபர்டபுளா இருக்குமோ அது.
அப்போ எங்கள் அப்பா எனக்கு நல்லதை கொடுத்தாலும் இப்போ காலத்துக்கு தகுந்த மாதிரி அந்த நல்லதை மாற்றிக்கணும்.
ம்.
எங்கள் அப்பா எனக்கு கெட்டது கொடுத்தாருன்னா அது எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு நிவர்த்தி பண்ணிக்கணும். இதுக்கு தான் இந்த தர்ப்பண முறை பயன்படுது. இதில் அந்த தர்ப்பணத்துக்கும் சுய தர்ப்பணத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, இதுதான் சித்தர் ஃபிலாசபி இங்கே பேசுது. சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க, அண்டத்தில் என்ன இருக்குதோ அதை அப்படியே பிண்டத்தில் பாருன்னு சொல்கிறாங்க. அண்டத்தில் என்ன எல்லாம் செய்கிறியோ அதை அப்படியே பிண்டத்தில் அப்ளை பண்ணி பாருன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அண்டத்தில் செய்கிறது பூராமே ப்ரஷ்ஷை கண்ணாடியில் வச்சு தேய்க்கிறதுக்கு சமம். ப்ரஷ்ஷை திருப்பி இங்கே வைக்கிறீங்கன்னா இந்த பிண்டத்தில் செய்கிறீங்கன்னு அர்த்தம். இப்போ எங்கள் அப்பா அம்மா எங்கள் முன்னோர்களுடைய ஜீன்கள் என் உடம்புல இருக்குன்னா, எங்கே ஜீன்கள் இருக்குதோ அங்கே தானே கரெக்ஷனையும் செய்யணும்.
ம்.
அப்போ பிண்டத்தில் செய்கிறது நல்லதா, அண்டத்தில் செய்கிறது நல்லதா? அப்போது சுய தர்ப்பணங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த முன்னோர்களுடைய ஜீன்கள் இங்கே இருக்குது, முன்னோர்கள் செஞ்ச கர்மா ஒரு இடத்துல இருக்குது, அந்த கர்மாவும் ஜீன்களும் கனெக்ட் ஆகுது. இதை எப்படி சரி பண்ணிக்கிறது?
ம்.
கனெக்ட் ஆகிற இடத்துல சரி பண்ணுவீங்களா, எல்லாத்தையும் விட்டு கடற்கரையில் போய் சரி பண்ணுவீங்களா? இதுதான் இங்கே விஷயம். அப்போ நாம் சொல்கிறது சித்தர்கள் அருளிய முத்தி தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை யோக முறைன்னு சொல்லிட்டு. அதன் பிரகாரம் நம்ம முன்னோர்கள் எங்கே வடிவமாக இருக்கிறாங்களோ அங்கே அந்த கரெக்ஷனை பண்ணி ரிமூவ் பண்ணணும். இது தெரிஞ்சால் எவருக்கும் அதை ரிமூவ் பண்ணுறது ஈஸி அப்படிங்கிறத தான் நாம் பேசுகிறோம்.
கண்டிப்பா சார். இப்போ உங்ககிட்ட பேசும்பொழுது இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, உண்மையாவே வந்துட்டு நீங்க போயிட்டு தர்ப்பணம் பண்ணீங்கன்னா அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும், எல்லாமே நல்லதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கோவிலுக்கு போயிட்டு வந்தா நல்லது நடந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க இந்த கருத்துல இருந்து எல்லாத்துலயுமே முழுசா வேறுபட்டு புதுசா ஒண்ணு சொல்றீங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்துட்டு நீங்க எப்படி சார் உங்களுடைய ஐடியாலஜி எப்படி இருக்கு?
இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ உங்களை பார்த்து உங்கள் வீட்டில் நீங்கள் யார் மாதிரி இருக்கீங்கன்னு கேட்டால் நீங்கள் யார் மாதிரி இருக்கதா சொல்லுவீங்க?
எங்க அப்பா மாதிரி.
உங்கள் அப்பா மாதிரி.
ம்.
சிலர் சொல்லுவாங்க நீ சிரிக்கிறது உங்கள் தாத்தா மாதிரி இருக்குது. சிலர் சொல்லுவாங்க உங்கள் பாதத்தை பார்த்தா உங்கள் பாட்டி மாதிரி இருக்குது. இப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்களா? அப்போ எல்லாருடைய ஜீன் உங்களுக்குள்ளார இருக்குதுன்னு நம்புறீங்களா?
கண்டிப்பா.
அப்போ எல்லாரையும் திருப்திப்படுத்துறது அப்படின்னா, இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ உங்களை ஸ்வீட் சாப்பிடுங்கன்னு சொன்னால் இல்லை எனக்கு மூடு இல்லைன்னு சொல்கிறீங்க. திடீர்னு ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஜிலேபி சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொல்கிறீங்க. திடீர்னு பார்த்தா எனக்கு சிக்கனை பார்த்தா சி அப்படின்னு சொல்ல தோணுதுன்னு சொல்கிறீங்க. திடீர்னு பார்த்தா எனக்கு சிக்கன் பிரியாணி இப்போ சாப்பிடணும் போல் இருக்கு, நாக்கு எச்சி வருதுன்னு சொல்கிறீங்க. இது எல்லாமே உள்ளுக்குள்ளார ஜீன்கள் வடிவத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தருடைய ஆசை. அதை நிறைவேற்றி வச்சு சாந்தி பண்ணுவீங்களா? இல்லை அவர் இல்லாத ஒருத்தர், இப்போ எங்கள் சித்தப்பா இன்னும் இருக்கிறாரு, ஆனால் இப்போ வந்து ஒரு வெளியூரில் இருக்கிறாரு, எங்கள் சித்தப்பாவோட ஃபோட்டோ வச்சு சித்தப்பா சாப்பிடுங்கன்னு சொன்னால் அவர் சாப்பிடுவாருங்கிறத நம்புவீங்களா?
கண்டிப்பா இல்ல.
அப்போது எங்கு அவர்கள் இருக்கிறார்களோ, எந்த வடிவத்தில் இருக்கிறார்களோ அங்கு தான் சாந்தி பண்ணணுமே ஒழிய, அவங்களுடைய உருவம்னு சொல்லிட்டு ஒன்று வைக்கிறதுனால இது லாஜிக்காக யோசிச்சு பாருங்க. அதுங்க ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னா அதே மாதிரி அதை இங்கே பண்ணணும்னு நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்களே ஒழிய, இங்கே பண்ணுறதுக்கு மறந்துட்டு அங்கேயே செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நேரமும் விரையும் பொருளும் விரையும், அவ்வளோதான்.
கண்டிப்பா சார். பித்ருதோஷம் பத்தி நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னும் பொழுது, நம்ம தர்ப்பணம், சுய தர்ப்பணம் பத்திலாம் பேசிக்கிட்டு இருந்தோம்னும் பொழுது, பித்ருதோஷம் பத்தி நீங்க சொல்லுங்க சார்.
பித்திருதோஷம் பொய் இல்லை.
ம்.
ஏன்னா பித்திருக்கள் உண்மைன்னா, பித்திருக்கள் செஞ்ச கர்ம பலன்கள் உண்மைன்னா, அது அப்போ இந்த தோஷங்கிறது அதுவும் உண்மைதான். அவங்க செஞ்ச நன்மை தீமைகள் பேர் தோஷம்னு சொல்லுவாங்க. அந்த தோஷம் என்னை ஃபாலோ பண்ணுறதுங்கிறது எந்த விதத்துலேயுமே பொய் கிடையாது. ஸோ அப்போ அதை சரி பண்ணிக்கிறது எப்படி சரி பண்ணுறது, நான் சரி பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் நம்முடைய முடிவு, நம்முடைய அறிவு.
ம்.
அப்போ பித்திரு தோஷத்தை இந்த உலகத்தில் நீங்கள் இந்தியாவில் பிறந்திருக்கீங்களோ, தமிழராக பிறந்திருக்கீங்களோ, அமெரிக்காவில் பிறந்திருக்கீங்களோ, லண்டனில் பிறந்திருக்கீங்களோ, மனுஷனாக பிறந்தாலே நீங்கள் உங்கள் முன்னோர்களுடைய தொடர்ச்சி தான்.
ம்.
அப்போ எல்லாருக்குமே இந்த பித்ருன்னு சொல்லக்கூடிய முன்னோர்களுடைய கண்டினியூட்டி நம்ம உடம்புல இருக்கும். அதை எல்லாருமே சரி செஞ்சிக்க வேண்டியது அத்தியாவசியம். ஏன்னா நீங்கள் வந்து நம்முடைய கலாச்சாரத்தை வேணால் எங்கேயோ இருந்து குறை சொல்லிடலாம், உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஆனால் கலாச்சாரத்துக்கு பின்னால் ஒளிஞ்சிருக்கிற அறிவியலை நீங்கள் பொய்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் நீங்கள் சொன்னீங்க, நான் எங்கள் அப்பா மாதிரி இருக்கேன் அப்படின்னு. இதை அறிவியல் வந்து பொய்ன்னு சொல்லுமா? உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் சேராமல் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னு சொன்னால் இந்த அறிவியல் உலகம் ஏற்றுக்குமா? அப்படி சேர்ந்து பிறந்திருக்காங்கன்னா அவங்களுடைய சாயல் தான் உங்கள்கிட்ட இருக்குங்கிறத இந்த அறிவியல் உலகம் ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். அவங்களுடைய சாயல் இருக்குன்னா நீங்கள் உங்கள் அப்பாவோட கேரக்டர் உங்கள்கிட்ட கொஞ்சம் இருக்கும், உங்கள் அம்மாவோட கேரக்டர் கொஞ்சம் உங்கள்கிட்ட இருக்கும். இதை நீங்கள் இல்லைன்னு மறுப்பீங்களா? அப்போது பித்திருக்களினுடைய தொடர்ச்சியாக நாம் வந்த நாம அதை சரி செய்கிறதுக்கு நம்ம இடத்துல தான் சரி பண்ணணும், அவங்க இருக்கிற இடத்துல தான் சரி பண்ணணுங்கிற சயின்ஸையும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்படி ஒத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு பேர் தான் சுயதர்ப்பணம். அப்படி ஒத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு பேர் தான் தீர்வு.
ம்.
அந்த தீர்வை செஞ்சால் நீங்கள் மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்க யாராலையும் நம்முடைய வாழ்க்கையை ஒரு ஆகச்சிறந்த வாழ்க்கையாக வாழ்ந்துட முடியும்.
ம்.
அதுக்கு என்னால் 100 ப்ரூஃப் காட்ட முடியும்.
நீங்க சொன்ன சயின்ஸ் வந்து கொஞ்சம் ஆக்சுவலா ரிலேட்டபிளா இருந்துச்சு. ஆனா இப்போ சார், இப்போ நம்ம ஒரு விஷயம் பண்றோம், நம்ம ஒரு தப்பு ஒண்ணு பண்ணிட்டோம், இல்ல நம்ம ரொம்ப நல்லது ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா, அதுக்கான பலனை நம்ம அனுபவிக்கிறது ஓகே. நான் பண்ணேன், நான் அனுபவிக்கிறேன் அப்படிங்கிறது ஒண்ணு. என்னதான் இருந்தாலும் இன்னொருத்தவங்கன்னு நான் சொல்றது வந்துட்டு பேரண்ட்ஸ் தான் சொல்றேன். அப்படி இருக்கும்போது அதையே சார் நம்ம அனுபவிக்கணும்.
அப்போ அவங்க மூஞ்சி எனக்கு வேண்டான்னு சொல்லியிருக்கணும், அவங்க கை எனக்கு வேண்டான்னு சொல்லியிருக்கணும். அவங்க 2 பேரும் சேரும்போது நீங்கள் முன்னாலே போய் நீங்கள் 2 பேரும் சேராதீங்க, சேர்ந்தா நான் பிறந்துடுவேங்கிறத தடுத்துருக்கணும்.
ம்.
கரெக்டாக இல்லையா? இந்த இடத்துல தான் தலையெழுத்துங்கிற வார்த்தை வருது. இப்போ முன்னையெல்லாம் நம்ம கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா திருமணமானோடனே சாந்தி முகூர்த்தம்னு ஒன்று அரேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த சாந்தி முகூர்த்தத்தை கணிக்கிறவர் எப்படிப்பட்டவராக இருப்பார்னா, இந்த நேரத்தில் இந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்தாங்கன்னா இதிலேருந்து இவ்வளவு நாள் கழித்து கருங்கிறது ஒன்று உருவாகும். அந்த கரு உருவாகும் போது பிரபஞ்சம் இந்த இந்த மெத்தடில் இருக்கும். அந்த பிரபஞ்சம் அப்படியே உள்ளே வந்து அந்த கருவில் தங்கும். அதன் பிரகாரமே இந்த கரு வளரும். இந்த அளவுக்கு கண்டுபிடிப்பாங்க.
ம்.
அதனால் வரக்கூடிய அந்த கரு என்ன ஆகும்னா நல்ல விதமான வாழ்க்கை, நல்ல வாழ்க்கைன்னு போகும். ஆனால் இப்போ அதெல்லாம் பார்க்கறதில்ல. அதனால் எப்போ வேணாலும் சேர்ந்துக்குவாங்க. பிரபஞ்சம் எப்படி இருக்கோ அந்த பிரபஞ்சத்தினுடைய அப்படி தன்மை அந்த கருவுக்கு வரும். அந்த கரு அப்படியே சீரழியும். இப்போ யோசிச்சு பாருங்கள், ஆணும் பெண்ணும் சேர்றதை நீங்கள் பார்த்து முடிவு பண்ணலை. சேர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் கருவாக உருவாயிருக்கீங்கன்னா அந்த உருவாக்கத்துக்கு அவங்க மூல காரணம். அந்த மூல காரணம் என்ன பண்ணுது? தன் மூல காரணத்தை அப்படியே அந்த கருவுக்கு தள்ளி விடுது. அந்த கரு அப்படியே வளரும்போது அதனுடைய தாக்கத்தை சுமந்து கொண்டு வளருது. அப்படியே தான் நீங்கள் வாழணும். இதை தவிர்க்க முடியாது தானே. எங்கள் அப்பா அம்மாவை சேர்ந்தா தான் நம்ம பிறக்க முடியுங்கிறத ஒத்துக்கிறீங்கன்னா, எங்கள் அப்பா அம்மா மாதிரி அவங்களுடைய முன்னோர்களுடைய சாயல் எனக்குள்ளார இருக்குங்கிறத ஒத்துக்கிறீங்கன்னா, அவங்க செஞ்ச நன்மை தீமைகளை நான் அனுபவிச்சு தானே ஆகணும்.
இப்போ தலையெழுத்து அப்படிங்கிறதுக்கும், இந்த கர்மா அப்படிங்கிறதுக்கும், கர்ம வினைகள் அப்படிங்கிறதுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள்?
தலையெழுத்துன்னா என்னன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ சார் சில விஷயங்கள் வந்து இப்போ கர்மாங்கிறது நம்ம பண்ணதுக்கான பலனை நம்ம அனுபவிக்கிறோங்கிறது, தலையெழுத்துங்கிறது நான் என்ன பண்ணணும் தெரியல, நம்மளுக்கு காரணம் தெரியாத ஒரு விஷயம் ஆனா ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது தலையெழுத்து அப்படின்னு.
ரொம்ப அவ்வளோலாம் யோசிக்க வேண்டியதில்லை. தலைனா பிரதானம்னு அர்த்தம், பிரதான எழுத்துன்னு அர்த்தம். இப்போ ஒரு தொழிலை தொடங்குகிறோம். தொடங்கும்போது இந்த தொழில் எப்படி இருக்கும், நல்லா இருக்குதா அப்படின்னு கேட்டால் தெரியலை, பார்ப்போம் என்ன நடக்குன்னு தெரியல, நல்லா இருக்குமான்னு தெரியல, கொஞ்சம் ஏதோ இப்படி சொல்கிறீங்கள, இதுதான் தலையெழுத்துன்னு அர்த்தம். அதாவது முதல்ல அந்த தொழிலை தொடங்குறப்ப உங்களுடைய மனநிலை என்னவோ அதுதான் அந்த தொழிலுடைய வளர்ச்சி வரைக்கும்.
ம்.
மனநிலை சரியாக இருந்தால் அந்த தொழிலை கடைசி காலம் வரைக்கும் கட்டி காப்பாற்றி எடுத்து கொண்டு போவீங்க. மனநிலை ஸ்டார்டிங்லேயே தப்பாக இருந்துச்சு அப்படின்னா அந்த தொழில் ஏனோ தானோன்னு போய்கிட்டு இருக்கும்.
ம்.
கரெக்டாக? அதே மாதிரி இந்த உடம்பு இயங்குறதுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. அந்த சிஸ்டம் உள்ளே வரும்போது என்ன லட்சணத்தில் வந்துச்சோ அந்த லட்சணம் தான் தலையெழுத்து.
ம்.
அந்த சிஸ்டம் நல்லா வந்துச்சுன்னா அந்த சிஸ்டத்தின் பேரால் உருவாகிற இந்த உடலும் அந்த உடல் இயங்கக்கூடிய இந்த வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அந்த சிஸ்டம் வரக்கூடிய விதம் தப்பாக இருந்துச்சு அப்படின்னா அதன் பேரால் உருவாகக்கூடிய இந்த உடலும் இந்த உடல் இயங்கக்கூடிய இந்த வாழ்க்கையும் டோட்டலாக வேஸ்ட் ஆயிடும். இவ்வளோ தான் சயின்ஸ். அந்த சிஸ்டம் என்னதுங்கிறது தான் எங்கள் சயின்ஸே. அதை இந்த குறிப்பிட்ட டைமில் என்னால் விளக்கம் சொல்ல முடியுமா அப்படின்னா சத்தியமாக முடியாது. ஏன்னா இது ஒரு நீள தத்துவம்.
ம்.
அது வந்து மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருமே தன் பிறவி சார்ந்த இந்த ஞானத்தை கண்டிப்பாக பெற வேண்டும். தலையெழுத்துனா என்ன, அதை ஏன் பிரம்மா எழுதுறாரு, பிரம்மாவுக்கு ஏன் 4 தலை, அந்த 4 தலைக்கான தத்துவம் என்ன, அவர் எப்போ எழுதுறாரு, அவர் எங்கேருந்து இந்த வேலையை செய்கிறாரு, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இது நம்ம கலாச்சாரத்தினுடைய அடையாளம்.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க தர்ப்பணம் பதிலா சுயதர்ப்பணம் பண்றது ரொம்ப நல்லதுங்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. ஆனா ரொம்ப காலமா வந்து அதுதான் நல்லதுன்னு நினைச்சு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி மக்கள் எல்லாருமே இதுதான் சரின்னு நினைச்சு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இது தவறு, நீங்க மாத்தி பண்ணணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் சொல்லுவீங்க சார்?
எல்லாத்தையுமே நீங்கள் மாற்றி தான் ஆகணும்.
ஓகே.
சித்தர் ஃபிலாசபியே அண்டத்தில் உள்ளதே பிண்டத்திலுங்கிறது தான் அதனுடைய ஃபிலாசபி. அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையுமே மாற்றி தான் ஆகணும்.
ம்.
கோயிலுக்கு போனீங்கன்னா கோயிலில் பார்த்ததை இங்கே பார்க்கணும். வெளியில் என்னென்ன பண்ணீங்களோ அதை எல்லாத்தையும் இங்கே பார்க்கணும். ஒரே வார்த்தையில் சொல்கிறா இருந்தால் உடல் மொழி கேட்கணும். ஒரே வார்த்தை சொல்கிறா இருந்தால் உடலின் உள்ளே உங்களுக்காக இயங்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நீங்கள் ரசிக்கணும்.
ம்.
இதுதான் ஃபைனல். இது என்னைக்கு ஒரு மனுஷனுக்கு புரியுதோ உணர முடியுதோ அந்த மனுஷனால் மட்டும்தான் இறைவனையும் உணர முடியும், தான் வாழ்க்கையை நல்ல விதமாக வாழ முடியும். தன்னையும் தனக்கான தலைவனையும் யாருக்கு கொண்டாட தெரியலையோ அவங்க தோஷங்களோடையும் தடைகளோடையும் பிரச்சனைகளோடையும் நோயோடையும் நோய் சார்ந்த விரைய செலவுகளோடையும் தான் அவங்க வாழ்க்கை போகும். என்னைக்கு தன்னையும் தனக்கான தலைவன் உள்ளே இயங்குறவனையும் தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அவங்க வாழ்க்கை என்றைக்கும் ரொம்ப அற்புதமான ஆரோக்கியமான பேரும் புகழும் கொண்ட வாழ்க்கையாக தான் இருக்கும். இவ்வளோ தான் அடிப்படை.
தொடர்ந்து உங்களுடைய இவ்வளோ வீடியோஸையும் இவ்வளோ விஷயங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வந்து கண்டிப்பாக உங்க வாழ்க்கை முறையை மாற்றணும் அப்படிங்கிறது வந்து நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படின்னும் பொழுது நீங்கள் சொல்லுங்கள் சார், ஒரு நாள் இந்த மாதிரி நீங்கள் வாழுங்க, உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா ஒரு ரொட்டீன் ஒன்று சொல்லுங்கள் சார்.
எப்பயுமே நான் சொல்கிறது தான், சின்னவங்களோ பெரியவங்களோ யாரை பார்த்தாலும் ரெண்டு கை கூப்பி வணக்கம் சொல்லி பழகிட்டிங்கன்னா உங்களுக்குள்ளார இருக்கிற தெய்வீகம் வெளிப்படும், எதிர்த்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மறைஞ்சிருக்கிற தெய்வீகம் வெளிப்படும். இது ரொம்ப பேசிக்கான விஷயம். இதிலிருந்து நீங்கள் சாப்பிட்றது, தூங்குறது, உழைக்கிறது, சக மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதைகள்லேருந்து எல்லாத்துலேயும் நீங்கள் ஒழுக்கத்தை கொண்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் தான் சாமி, நீங்கள் நினைக்கிறது தான் உங்கள் வாழ்க்கை.
கண்டிப்பாக சார். நம்ம வந்து ஒரு ஒரு வீடியோலையும் வந்து ஒரு ஒரு முத்திரைகள் சொல்லி தான் அந்த வீடியோவை நிறைவு பெறுமோம் அப்படின்னும் பொழுது, இந்த வீடியோவில் வந்து என்ன முத்திரை எங்களுக்கு வேணும் அப்படின்னா, இப்போ வாழ்க்கையில வந்து தொடர்ந்து நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குங்கிறதுனால ஒரு சோர்வு ஏற்படுதுல வாழ்க்கையில. ஸோ அதுலேருந்து வெளியே வரதுக்கு ஒரு முத்திரை சார்.
பிரச்சனை இருந்து சோர்வு ஏற்பட்டு அதுலேருந்து வெளிப்படணும் அப்படின்னா அங்குச முத்திரைன்னு ஒரு முத்திரை இருக்குது.
ம்.
இந்த முத்திரை செஞ்சிங்கன்னா அதிலேருந்து வெளியே வந்துட முடியும். இந்த மாதிரி அங்குச முத்திரைங்கிறது இந்த மாதிரி செய்வாங்க.
ஓகே.
இந்த மாதிரி கைகளை இப்படி பக்கவாட்டில் வச்சுக்கிட்டு இந்த முத்திரையோடு சேர்ந்து கம் அப்படிங்கிற பீஜம், கணபதிக்கான பீஜத்தை இந்த முத்திரை வச்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா மேக்சிமம் உங்களை சோர்வடைய வைக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து உங்களால் விடுதலையாகி வந்துட முடியும்.
கண்டிப்பாக சார். இப்போ இது எவ்வளோ நேரம் பண்ணணும் அப்படிங்கிறது?
ஒரு முத்திரையை எப்பயுமே 10 முதல் 15 நிமிடங்கள்ங்கிறது கணக்காக வச்சுக்கணும்.
கண்டிப்பாக சார்.
எல்லா முத்திரைகளையுமே. முத்திரைக்கு நம்ம ஏற்கனவே பல முறை பல வீடியோக்களில் சொன்னதான், உடல் அசையக்கூடாது, மூச்சு நிதானமாக இருக்கணும், மந்திரத்தை கரெக்டாக சொல்லணும், முத்திரையை கரெக்டாக செய்யணும்.
ம்.
அவ்வளோதான். செஞ்சீங்கன்னா யாருக்காக இருந்தாலும் நிச்சயமாக பலன் கிடைச்சே தீரும்.
கண்டிப்பாக சார். நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப இவ்வளோ நாளாக ஒன்று சரி நினச்சிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் கூட உடச்சி இல்லை இது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.